ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம வந்து T N P S C group four, group two, S I எக்ஸாம்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இந்த கொஷினெல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் எக்ஸாமில் கேட்பாங்க. நம்ம இதில் பொருளாதார சீர்திருத்த ஆலோசனை குழுக்களை பற்றி பார்க்க போகிறோம். அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா, அதாவது ஒவ்வொரு நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து ஒவ்வொரு கமிட்டி ஆரம்பித்ததுக்கப்புறமும் இந்த பொருளாதார சீர்திருத்தம்லாம் பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஆலோசனை குழு வந்து நியமிச்சிருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்லணும்னா, இப்போ வந்து நம்ம அரசமைப்பு சட்டம் ஆரம்பித்தோம்ல, அது வந்து ஐம்பது வருஷம் கழித்து அது அதோட அதோட செயல்பாடெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக இந்த வெங்கடாசலையா குழு அப்படிங்கிறத வந்து ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஆரம்பித்த கமிட்டிகள்லாம் இப்போ நம்ம பார்க்குறோம். பொருளாதார சீர்திருத்த ஆலோசனை குழுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும். அப்படி வரலன்னா நீங்கள் என்ன வந்து கேட்கலாம். பார்க்கலாம். தத் கமிட்டி தொழில் உரிம கொள்கை, நரசிம்மம் கமிட்டி வங்கித்துறை சீர்திருத்தம், வங்கித்துறையை மேம்படுத்துறதுக்காக இந்த நரசிம்மம் கமிட்டி வந்து அதில் சீர்திருத்தம்லாம் செய்கிறதுக்காக ஆரம்பித்தது. காட்கில் குழு தலைமை வங்கி திட்டம், ராஜ் கமிட்டி வேளாண்மை விளைநில வரி, தாராப்பூர் கமிட்டி முதலீட்டு கணக்கு மாற்றுதல், அமித் உசேன் கமிட்டி சிறு தொழில்துறை, மகஜன் கமிட்டி சர்க்கரை ஆலை தொழில் பிரச்சனைகள். அதாவது சர்க்கரை ஆலையிலேருந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வரும்ல, இந்த லேபர் பிரச்சனை, அந்த மாதிரி வரப்போ இந்த மகஜன் கமிட்டிங்கிற ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க. ஹனுமந்த் ராவ் கமிட்டி உரத் தொழிற்சாலைகள், சப்தரிஷி கமிட்டி உள்நாட்டு தேயிலை தொழிற்சாலை வளர்ச்சி, அபிஜித் சென் கமிட்டி நீண்ட கால உணவு கொள்கை, கோஸ்வாமி கமிட்டி தொழில்துறை நசிவு, அசிம்தாஸ் குப்தா கமிட்டி மதிப்பு கூட்டு வரி, ஈரானி கமிட்டி கம்பெனி சட்ட திருத்தங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. தவே கமிட்டி அமைப்பு சாரா தொழிலாளர் ஓய்வூதிய திட்டம், எஸ் எல் கபூர் கமிட்டி சிறு தொழில்துறைக்கான கடன் வழங்கல் பிரச்சனை, ஆர் வி குப்தா கமிட்டி வேளாண்மைத்துறை கடன் பிரச்சனைகள், மல்ஹோத்ரா கமிட்டி காப்பீட்டுத்துறை தனியார் மயமாக்கல், சதுர்வேதி கமிட்டி எண்ணெய் நிறுவனங்களின் நிதி நிலைமை, மலேஷ்கர் கமிட்டி வாகன எரிபொருள் கொள்கை, கேல்கர் கமிட்டி வரி அமைப்பு சீர்திருத்தம், கொய்பூரிய கமிட்டி வங்கியில் வாடிக்கையாளர்கள் சேவை முக்கியத்துவத்துக்காக ஏற்படுத்தினாங்க. ராகேஷ் மோகன் கமிட்டி உள் கட்டமைப்பு வசதிகள். லக்தவாலா கமிட்டி வறுமை கோட்டு வரையறை, சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி வறுமை கோட்டிற்கான புதிய வரையறை, கிரிக் பாரிக் கமிட்டி பெட்ரோலிய பொருள் விலை நிறுவனம் நிர்ணயம் சாரி பகவதி கமிஷன் வேலையில்லா திண்டாட்டம், முராரி கமிட்டி மீன்வளத்துறை பிரச்சனைகள், ராஜா செல்லையா கமிட்டி வரி சீர்திருத்தம், ஜா கமிட்டி நேரடி வரி.
எனக்கு தெரிஞ்ச வரையும் உள்ள எல்லா கமிட்டியும் பற்றி சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் நிறைய கமிட்டியை பற்றி உங்களுக்கு தெரியும்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இது இவ்வளோ கமிட்டி இருக்குது, இதெல்லாம் எப்படி படிக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, கமிட்டியெல்லாம் பற்றி படிக்கிறதுக்கு ஷார்ட்கட் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக ஷார்ட்கட் வீடியோ போடலாம். இந்த கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி முக்கியமான டாப்பிக்கோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.